Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
2024 Lok Sabha தேர்தலில் ChandrababuNaidu game சேஞ்சரா கிங் மேக்கர்களில் ஒருவராகவே மாறியிருக்காரு. இவர் மற்றும் NitishKumar ரெண்டு பேரும் கை காட்டக்கூடிய நபர் தான் அடுத்த பிரதமர். இந்தியாவில் 2014க்கு முன்பு வரை பெரும்பாலும் கூட்டணி கட்சி தான் ஆட்சிகளை அமைச்சிருந்தது. அது மாநில கட்சிகளுடைய பொற்காலம். மாநில கட்சிகள் கை காட்டக்கூடிய தலைவர்கள் தான் பிரதமர்கள். அப்படித்தான் மன்மோகன் சிங் 10 வருடம் தனி மெஜாரிட்டி இல்லாம ஆட்சி செய்தார். அதற்கு முன்பு வாஜ்பாய் ஆட்சி, நரசிம்மராவ் தொடங்கி பலரின் ஆட்சி அப்படித்தான் இருந்தது. இதனால பல முறை ஆட்சிகள் கவிழ்ந்திருக்குது. ஜெயலலிதா வாஜ்பாய் ஆட்சியை 13 நாட்களில் கவிழ்த்த கதை கூட அரங்கேறி இருக்குது. மாநில கட்சிகளுடைய கண்ட்ரோல்ல மத்திய அரசு இருக்கும்போது மத்திய அரசு தன்னிச்சையா செயல்பட முடியாது. அதிபர் ஆட்சி மாதிரி நடந்து கொள்ள முடியாது. மாநில அரசுகளை நசுக்க முடியாது. மாநில கட்சிகளை அழிக்க முயற்சிக்க முடியாது. கடந்த 10 ஆண்டுகளா அந்த மாநில அரசியல் மிஸ் ஆயிடுச்சு. மாநில கட்சிகளின் அந்த ஆதிக்கம் 10 வருடமா இந்தியாவில் இல்லை. இப்போது அந்த வசந்தம் மீண்டும் வந்திருக்கு. இனி ChandrababuNaidu, NitishKumar சொல்வதை கேட்டு modi நடக்க வேண்டும். அவர்கள் சொல்வது போல ஆட வேண்டும். கூட்டணியை உடைப்போம்னு சொல்லி சொல்லியே பாஜகவை தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் இனி ஆட்டி வைப்பாங்க. 2024 லோக்சபா தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாச்சு. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் 303 இடங்களை வென்றாங்க. பாஜக உடைய NDA கூட்டணி 353 இடங்கள்ல வென்றது. காங்கிரஸ் 52 இடங்கள்ல வென்றது. ஆனா இந்த தேர்தலில் மொத்தமாக மாறி போயிருக்கு. 543 தொகுதிகள் நாட்டில் இருக்கு. இதுல 272 தொகுதிகளில் வென்றால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில தற்போது கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்கள்ல இன்னும் முழுமையா முடிவுகள் அறிவிக்கப்படல. இந்த லோக்சபா தேர்தலில் ஆக மொத்தம் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. இதனால ChandrababuNaidu, NitishKumar ஆகியோரின் ஆதரவோடு மட்டும்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு பீகார்ல இருக்கிற நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு கொடுக்கணும். அவங்க கிட்ட 12 எம்பிக்கள் இருக்காங்க. பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆந்திர பிரதேசத்துல இருக்கிற சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியும் ஆதரவு தரணும். அவங்க கிட்ட 16 எம்பிக்கள் இருக்காங்க. இவங்களுடைய ஆதரவு இல்லாம பாஜக ஆட்சி அமைக்கவே முடியாது. அதிலும் ChandrababuNaidu Stalin-க்கு மிகவும் நெருக்கம். ChandrababuNaidu, Stalin இருவருமே நெருக்கமான மாநில உறவு கொண்ட நண்பர்கள். நாயுடு முதலில் modi-க்கு தனிப்பட்ட ஆதரவு கொடுப்பாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு. பாஜக ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்தாலும் modi பிரதமராகிறதுக்கு அவர் ஆதரவு அளிப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில தான் ஸ்டாலினிடம் ட்விட்டரில் நாயுடு பேசியது பெரிய அளவுல கவனத்தை பெற்றிருக்கு. நேற்று முதல்வர் ஸ்டாலின் செய்த போஸ்ட்ல, வாழ்த்துக்கள் ChandrababuNaidu, நீங்கள் ஆந்திர சட்டசபை தேர்தலில் அமோக வெற்றி பெற்றிருக்கிறீங்க.
உங்கள் தலைமை ஆந்திர பிரதேசத்திற்கு செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரட்டும், அதன் மக்களின் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றட்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கு மிக்க நன்றி அப்படின்னுட்டு ChandrababuNaidu பதில் கொடுத்திருக்காரு. இது சாதாரண நன்றி என்றாலும் கூட பாஜகவுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய திமுகவுடன் நாயுடு நெருக்கமான நட்புடன் இருக்கிறது கண்டிப்பா பாஜகவுக்கு இப்ப இல்லை அப்படின்னாலும் கூட வரும் நாட்கள்ல பெரிய அழுத்தத்தை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.